Friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது லஞ்சுக்கு, டின்னருக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு டிஷ் தாங்க. நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி வைக்க போகிறது முள்ளங்கி சாம்பாருங்க. நான் 2 முள்ளங்கி எடுத்திருக்கேன். வெயிட்டில் பார்த்திங்கன்னா இது 300 கிராம் வந்தது. இலையோட இலை எடுத்து வச்சுட்டேங்க நான். இது 2 முள்ளங்கி எடுத்து வச்சுக்கேன். இது 200 கிராம் இருக்குங்க. 2 தக்காளி, தேவையான பூண்டு, 2 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்காங்க. ஒரு 25-30 தேவையானது போட்டுக்கலாம். புளி ஒரு நெல்லிக்காய், ஒரு எலுமிச்சம்பழம் அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஊற வச்சிடலாங்க. இப்போ இதை எடுத்து ஒரு ஓரம் வச்சுருவோம். நான் இப்போ துவரம்பருப்பு அரை கப்பு எடுத்திருக்கேங்க. 2 டேபிள் ஸ்பூன் சிறுபருப்பு எடுத்திருக்கேங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக குழைவாக வரும். இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுறேன் நான். இப்போ பார்க்கலாம். இப்போ நான் பருப்பு நல்லா வாஷ் பண்ணி வந்துட்டேங்க. இப்போ 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்ச பூண்டு பல்லையும் வாஷ் பண்ணி போட்டாச்சு. இப்போ இதுலேயே நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாங்க. சீரகம் போட்டிங்கன்னா நல்லா கம கமன்னு வாசனையாக நல்லா இருக்குங்க Sambar. போட்டு வச்சு பாருங்கள். இப்போ இந்த பருப்பில் ஒரு 1/4 டீஸ்பூன் நம்ம மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இன்னொரு 1/4 டீஸ்பூன் நம்ம காய்கறியெல்லாம் சேர்க்கும் போது அப்போ போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இந்த பருப்பு முழுகிற அளவுக்கு நான் தண்ணி வைக்கிறேங்க. போதும், ஒரு அரை சொம்பு தண்ணி விட்டுருக்கேன். இதுலேயே நம்ம இந்த பருப்புக்கு ஏற்ற உப்பும் போட்டுடலாம். ஒரு அரை டீஸ்பூன் போடுறேங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம அடுப்பத்தை வச்சிடலாம். ஒரு 4லேருந்து 5 விசில் வந்தால் போதுங்க. நல்லா மேஷ் ஆகட்டும். இப்போ அடுப்பத்தை வச்சிடுறேன். இப்போ இந்த காய்கறிகள், வெங்காயம் எல்லாம் நான் கட் பண்ணிக்கிறேங்க. தக்காளிலாம் அப்புறம் இந்த புளியிலையும் வாஷ் பண்ணிவிட்டு நான் புளியும் ஊற வச்சிடுறேங்க. பார்க்கலாம். 5 விசில் வந்துடுதுங்க. நான் இறக்கி வச்சிட்டேன். இது ஸ்டீம்லாம் ரிலீஸ் ஆகட்டும். இப்போ நம்ம முள்ளங்கி கட் பண்ணி வந்துட்டேங்க. முள்ளங்கி கொஞ்சம் வதக்கி போட்டுக்கலாம். எப்பவுமே கொஞ்சம் வதக்கி போட்டால் நல்லதுங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு இது தண்ணி காய்களா அப்படியே போட்டு செஞ்சாக்கா சளி பிடிச்சிக்கும் ஒரு சிலருக்கு. இருந்தாலும் வெயில் காலம்தான், அதெல்லாம் கொஞ்சம் வதக்கி செஞ்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு இல்லை அப்படியே போட்டு செய்யணுன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்படியே செய்யுங்க. நான் கொஞ்சம் வதக்கிக்கிறேங்க. பார்க்கலாம், கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இது வதங்கிட்டுங்க. இதை இறக்கிடலாம். இறக்கிட்டு நம்ம Sambar தாளிக்கிறதுக்கு சட்டி வச்சிடலாங்க. மண் சட்டியில் தாங்க பண்ண போகிறேன். பாத்திரம் வச்சாச்சுங்க. சூடாயிடுத்து. இப்போ தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெய் சூடாக எடுத்துங்க. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியுதுங்க. நம்ம கால் டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போடலாங்க, இல்லைன்னா படப்படன்னு முகத்தில் திணிக்கும். நான் 20 சின்ன வெங்காயம் தாங்க எடுத்தேன், பொடிசாக கட் பண்ணிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முழுசு முழுசாக கூட போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுடலாங்க, கருவேப்பிலையும் போட்டுடலாம். கொஞ்சம் வெங்காயம் வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டுங்க. ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 டீஸ்பூன் Sambar மசாலா, சாரி Sambar பொடி, ஒரு 2 டீஸ்பூன் தனியா பொடி வச்சுருக்காங்க. சரிங்களா? இதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து மஞ்சள் பொடியை அரை டீஸ்பூன் போடுவோம். நம்ம கால் டீஸ்பூன் வந்து பருப்பில் போட்டு கால் டீஸ்பூன் போட்டாங்க. அதனால் இதில் சேர்க்கும் போது கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு 2 செகண்ட் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம 2 தக்காளி எடுத்து வச்சுருங்களா, அதையும் போட்டுக்கலாம். இப்போ இதுவும் நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டுங்க. மசாலாலாம் நல்லா பாருங்கள் வதங்கி வந்துட்டுங்க. எண்ணெய் பிரிஞ்சிருச்சு பாருங்கள் மசாலாலேருந்து. இப்போ நம்ம வதக்கி வச்ச முள்ளங்கியும் போட்டுக்கலாங்க. நம்ம இந்த மசாலாக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி பருப்பில் ஒரு கால் டீஸ்பூன் போட்டிருக்கோங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன், சரியாக இருக்கும். தேவைன்னா அப்புறம் இன்னும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கரெக்டாக இருந்தால் அப்படியே விட்டுடலாங்க. இப்போ இந்த காய்க்கு தேவையான தண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு. இப்போ முள்ளங்கி நல்லா வெந்து வரட்டுங்க. நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பெரிய வெங்காயம் 2 சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். வெந்ததும் பார்க்கலாங்க. பருப்பெல்லாம் ஊற்றலாம். பருப்பு பார்த்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா மேஷாக வந்துடுது. கொஞ்சம் அப்படி நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மேஷ் பண்ணிக்கலாங்க. முள்ளங்கியே ஒரு 80% வெந்துடுத்துங்க. நான் பார்த்துட்டேன். இப்போ நம்ம இந்த பருப்பை இதில் போட்டோம்.
இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம புளி விடலாம். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான புளி ஊற்றிடுவோம். வடிகட்டிக்கலாம் புளியை. இப்போ புளி ஊற்றி ஒரு கொதி வரட்டுங்க. அவ்வளோதான். கொத்தமல்லி தழை தூவி பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க நான். இப்போ ஒரு கொதி வரட்டுங்க. கொத்தமல்லியும் நான் தூவிட்டேன். உப்பெல்லாம் சரியாக இருக்குது, நான் பார்த்துட்டேங்க. சூப்பரான ஒரு முள்ளங்கி சாம்பாருங்க இது. ரொம்பவே அருமையாக இருக்கும். ரொம்ப சிம்பிள். நம்ம வீட்டில் இருக்கிற மசாலா பொடி எதுவும் அரைச்சிலாம் எதுவும் போட தேவையில்ல. ரொம்ப குயிக்காக ஆகிடுங்க. ரொம்ப அருமையாக ரொம்ப சுவையாக இருக்கும். இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கூடவும் நல்லா இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராகவே வரும். நான் இப்போ இது நல்லா கொதிச்சதும் பிளேட்டிங் பண்ணி காட்டுறேங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்களா, ரொம்ப நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் இருந்தால் தானேங்க இன்னும் வரும்போது நல்ல நல்ல ரெசிபிலாம் நான் போடுறேங்க. ஓகே, இப்போ இது கொதிக்கிட்டும் நான் பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன். அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான Sambar ரெடி எடுத்து நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.